நேட்டோ அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள உக்ரைன் போறதுனால ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ப சண்டை போட்டுக்கிற இஸ்ரேல் ஈரான் எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நான் வினோத் தாமோதரன், பரணி மீடியாவில இருந்து. 1979க்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேலும் ஈரானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். 1948வது வருஷம் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாச்சு. அந்த நாடு உருவானதுல ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. என்னன்னா, பாலஸ்தீனர்கள் வந்து அது எங்களோட நிலத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாலஸ்தீனியர்கள் வந்து பெரும்பாலும் முஸ்லீமா தான் இருந்தாங்க. அதனால அந்த நாட்டை சுத்தி இருந்த அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு சின்ன கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஈரானும் ஒரு முஸ்லீம் நாடு. சோ இஸ்ரேல் உருவானது ஈரான் ஆரம்பத்துல அங்கீகரிச்சாலும் 1979ஆம் வருஷம் ஈரானிய புரட்சிக்கு பிறகு அந்த நாட்டை அங்கீகரிக்கல. ஈரானோட மேப்ல இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடே இருக்காது. இப்ப கூட நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா இருக்காது. 1979க்கு அப்புறம் வந்த ஈரானோட மேப்ல கூட இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்காது. அதுல பாலஸ்தீனம் மட்டும்தான் இருக்கும். அது என்ன ஈரானிய புரட்சி? சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஈரான் மன்னர் ஆட்சியில தான் இருந்துச்சு. அந்த நாட்டை ஆட்சி பண்ண மன்னர் வந்து அமெரிக்காவோடவும் ஐரோப்பிய நாடுகளோடவும் ஒரு நல்ல நெருக்கமான நட்புல இருந்தார். அவங்களுக்கு தேவையான அரசியல் சப்போர்ட்டையும் ஆயுதங்களையும் கொடுத்தாரு. அதே மாதிரி ஈரானும் அமெரிக்காவை ஆதரிச்சிச்சு. ஈரான் வந்து இஸ்ரேல் கூட மறைமுகமான ஒரு தொடர்புல தான் இருந்துச்சு. பாலஸ்தீனியர்கள் வந்து தன்னோட இடத்தை இஸ்ரேல் வந்து கையகப்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னதுனால நேரடியா இஸ்ரேலை எதிர்த்தாலும் மறைமுகமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. வியாபாரம் கூட பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது இஸ்ரேல் பிடிக்காத மத்த அரபு நாட்டுக்கு சுத்தமா பிடிக்கல. அதாவது பாலஸ்தீனியர்களுக்கு சப்போர்ட் பண்ற மத்த நாடுகளுக்கு சுத்தமா பிடிக்கல. அதே மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இஸ்ரேல் எப்ப பார்த்தாலும் மத்த நாடும் கூட சண்டை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். 1979ஆம் வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஈரான்ல 1979க்கு முன்னாடி மன்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு. அந்த மன்னர் வந்து மேற்கத்திய கலாச்சாரத்தை ரொம்ப விரும்பினாரு. அது அந்த நாட்டுல இருக்க மக்களுக்கு சுத்தமா பிடிக்கல. நாம எப்படி ஹிந்தி எதிர்ப்பு சொல்றோமோ அந்த மாதிரி அந்த நாட்டு மக்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தை வெறுத்தாங்க. ஆனா அந்த நாட்டு மன்னர் அதை புரிஞ்சிக்காம அங்க இருந்த மத போதகர்களை நாட்டை விட்டு வெளில அனுப்பிட்டாரு. வெளியே போன அந்த மத போதகர்கள் ஆடியோ டேப் மூலமாவும் வீடியோ மூலமாவும் மக்களோட தொடர்புல இருந்து ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. அது போராட்டமா மாறி நாடு பூரா தீவிரமாயிடுச்சு. இதுல பயந்து மன்னர் நாட்டை விட்டு வெளில போயிட்டாரு. அதுக்கப்புறம் நாட்டை விட்டு வெளில போன அந்த மதகுருமார் இஸ்ரேலுக்குள்ள வந்தாங்க. ஓடி போன அந்த மன்னர் பேர் வந்து முகமது ரெசா பலாவி. உள்ள வந்த அந்த மத குருமார் பேர் வந்து அயோட்டொல்லா கோமைனி. அதுக்கப்புறமா மக்களாட்சி அங்க நடக்க ஆரம்பிச்சிச்சு. அரசாங்கம் மதத்திற்கு எதிரான விஷயங்களை செய்யல. குறிப்பா அமெரிக்கா அப்புறம் சுத்தி இருக்கிற ஐரோப்பிய நாடுகளோட இருந்த நட்பை துண்டிச்சுட்டாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கூட நல்ல நெருக்கமான நட்பு நாடா மாறிட்டாங்க. அதுல இருந்துதான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை ஆரம்பிச்சது. இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனியர்கள் சில பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா, இஸ்ரேல் கிட்ட இருக்கிற நிலம் தங்களோடது அப்படின்னு அடிக்கடி அந்த குரூப் வந்து இஸ்ரேலை தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, அந்த குரூப்புக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இஸ்ரேல் காண்ட் ஆயிட்டாங்க. முன்னாடி நட்பு நாடா இருந்த ஈரானும் இஸ்ரேலும் நேரடி எதிரியா மாறிட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனை அங்க போயிட்டு இருக்கு, எதனால சண்டை பண்ணிக்கிறாங்க? ஏற்கனவே ரெண்டு பேரும் தீவிரமான எதிரியா மாறிட்டாங்க. இதுல ரெண்டு பேருமே அணுசக்தியை சோதனை பண்ணிட்டாங்க. எங்க நாளைக்கு நம்மளை தாக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் இஸ்ரேல் ஒருத்தர் ஒருத்தர் பயந்துக்கிறாங்க. அதனாலதான் இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. இப்ப இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து சேதாரம் யாருக்கு அதிகம், யார் முதல்ல தாக்குனா, என்ன நடந்துச்சு, இதுல ஏதாவது உயிரிழப்புகள் நடந்துச்சா அப்படிங்கிற விஷயத்த நம்ம அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.